முப்பது வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி செய்து விருத்தாச்சலத்தை சேர்ந்த விவசாய தம்பதியினர் அசத்தியுள்ளனர். விருத்தாச்சலம் எருமனூர் கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் சுமதி தம்பதியினர் அவர்களுக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் விளைநிலத்தில் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு சாகுபடி செய்து வருகின்றனர். கருப்பு கவுனி, சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, குடல் வாழை உள்ளிட்ட முப்பது வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை அவர்கள் பயிரிட்டுள்ளனர். பயிர்களுக்கு மாட்டு சாணம், மீன் அமிலம், அமிர்த கரைசல் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இயற்கை உரங்களை அவர்கள் தெளித்து வருகின்றனர். மேலும் எந்திரங்களால் அறுவடை செய்தால் நெல் மணிகளில் அதிர்வு ஏற்பட்டு விதை நெல்லாக பயன்படுத்த முடியாது என்பதால் அந்த தம்பதியினர் கைகளாலேயே அறுவடை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வருடம் முப்பது ரகத்துக்கு பயிர் வச்சுருக்கோம் நெல் ரகங்கள். அதில் வந்து கருப்பு கவுனி, வெள்ளை கவுனி, ராஜமன்னார், அனந்தனூர் சன்னம், சித்த சன்னா, வைகறை சம்பா, குடல் வாழை, முப்பது ரகங்கள் பயிர் செஞ்சிட்ருக்கோம். நவீனமயமாக்கப்பட்ட இந்த காலத்தில் விதை நெல் நேர்த்திக்கோசரம் நாங்கள் கையாலே ரெடி பண்ணி தரோம்.
அதிக லாபத்திற்காக விவசாயிகள் நவீன நெல் ரகங்களை பயன்படுத்தி வரும் இன்றைய சூழலில் பாரம்பரிய விவசாயத்திற்கு திரும்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள இவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.